சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, பொங்கலுக்கு ஒரு ட்ரெஸ் எடுக்கிறேன்னா ஒரு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரரூவா செலவு பண்ணி ட்ரெஸ் எடுப்போம். ஸோ அது மாதிரியான காஸ்ட்டில் ஒரு மூன்று வளர்ப்பு கன்றுகள் விற்பனைக்காக இருக்குங்க. ஒவ்வொன்றும் தனித்தனியாக இல்லைங்க, நீங்கள் பொங்கல் பர்ச்சேஸ் போகிற அளவுக்கான காஸ்ட்டில் தான் இந்த மூன்று வளர்ப்பு கன்றுகளும் விற்பனைக்காக இருக்குது. அப்படி என்ன விலையில் இருக்குது, என்ன மாதத்தில் வய வயதில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மூன்று கன்றுகளும் வரிசையாக பிரிச்சுக்கலாங்க. இந்த நடுவில் இருக்கக்கூடிய வளர்ப்பு கன்று வந்து ஒரு ஆறு மாத ஜெஸ்ஸி கன்று, மற்ற இரண்டு கன்றுகளுமே நான்கு மாதம் ஐந்து மாதம் இப்படி சொல்லியிருக்காருங்க. இந்த மூன்று கன்றுகளுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா இதுதாங்க. ஸோ ஒரு ஆறு மாதம், ஒரு ஐந்து மாதம், நான்கு மாத வளர்ப்பு கன்றுகளாக இருக்குங்க. இந்த மூன்று கன்றுகளும் விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. ரொம்ப ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் வற்ப வளர்ப்பு கன்றுகள் விற்பனைக்காக இருக்குங்க. இந்த கன்றுகளை நீங்கள் சினை மாடாக்கி ஒரு கன்று என்ற டயத்தில் சேல்ஸ் பண்ணாலும் சரி, ஒரு வருட கன்று ரெண்டு வருட கன்று இப்படி சேல்ஸ் பண்ணாலுமே நமக்கு இரட்டிப்பு லாபத்தில் தான் கிடைக்குங்க. சுமார் ஒரு நீங்கள் தோராயமாக பார்த்தீங்கனாலுமே கூட ஒரு கன்று ஐந்தாயிரரூபாய் எடுத்திங்கன்னா கூட ஒரு பதினஞ்சாயிரரூபா வருதுங்க. ஸோ ஒரு ஆறு மாத வளர்ப்பு கன்றுகளுக்கு இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக விற்பனை விலை அப்படின்னு நான் பார்க்கும்போது பத்தொம்போதாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த சின்ன கன்றுகளாக இருந்தாலுமே சுழி சுத்தம் பார்த்து தான் கன்றுகளை எடுத்திருக்கேன் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இல்லை நீங்கள் நேரில் போய் பார்த்து ஒரு அற்புதமாக ஒரு மூன்று கன்றுகளையும் உங்கள் வண்டியில் கூட தாராளமாக எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. ரொம்ப கம்மி பட்ஜெட்டு. இன்னும் ஒரு ஆறு மாதம் கழித்து சேல்ஸ் பண்ணால் கூட டெஃபினட்டாக இரட்டிப்பு லாபத்துக்கு மாட்டை சேல்ஸ் பண்ணலாம். ஒரு ஒரு கம்மியான பட்ஜெட்டில் மூன்று கன்றுகள் விற்ப விற்பனைக்கு இருக்குங்க. விருப்பம் உள்ள நபர்கள் நண்பர் ஹரி அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விலையவும் அனுசரித்து மாடுகளை தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. நன்றி.